நீங்க கிரி மூவில வீரபாகுன்னு ஒரு கேரக்டர் நடிக்கும் போது அக்காவை தான் பேக்கரிய வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க இந்த கேள்வியை சுந்தர் ஜிஜியை கேளுங்க அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இதை பண்ண மாட்டேன்னாரு அண்ணா இதை பிற்காலத்தில் கேட்பாங்க என்னாரு பார்த்தா சொல்லி வச்ச மாதிரி இருபது வருஷம் கழிச்சு அதை கேட்குறீங்க இந்த கேள்வி எரைஸ் என்னோட டவுட் எரைஸ்

அது எப்படி சார் தெரிஞ்சது இல்ல இல்ல அது என்னன்னா தெரியும் அது ஒரு சின்ன கதை என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார் அவர் டெய்லி வந்து என்ன விஷயம் சொல்ல சுந்தர் யார்ட்டி சொல்லாத என் காலையில் டெய்லி என் வீட்டுக்கு ஒரு காக்கா வந்து உட்காருது அதுக்கு நான் சிம்சன் பேர் வச்சு டெய்லி வந்து நாங்கள் போய் சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்டு போகும் நானும் மிஸ்டர் சிம்சன் ஃப்ரெண்ட் ஆகிட்டோன்னு சொன்னார் இது எனக்கு பயங்கர சிரிப்பாக இருந்துச்சு நைட்டு பேசுனது நைட்டு போய் எல்லா என் ஃப்ரெண்டுக்கும் சொல்லிட்டேன் அடுத்த நாள் காலையில் அவருக்கு ஃபோன் பண்ணேன் என்ன மிஸ்டர் சிம்சன் சிம்சன் கலாட்டாக பண்ணாங்க

ஓகேயா என்னோட கொஸ்டின் என்னன்னா சந்திரமுகி படத்துல அந்த அரண்மனைக்குள்ள போற ஒரு சீன் இருக்கும்ல அதை பத்தி பேசும்போது ரஜினி சார் அதை பத்தி பேசும்போது அவர் சொல்லியிருப்பாரு இந்த சீன்ல வந்து வடிவேல என்ன தூக்கி சாப்பிட்டுருவாரு அதனால வந்து நான் ரொம்ப அதிகமா எஃபர்ட் போட்டு நடிச்சேன் அப்படின்னு அது போல நீங்க நடிக்கும் போது ஏதாச்சும் ஒரு ஹீரோ நம்மளை விட நல்லா பண்ணிருவாங்க அப்படின்ட்டு ரொம்ப அதிகமா எஃபர்ட் போட்டு நடிச்ச படம் தான் அதை பத்தி ஒண்ணுமே இல்ல எந்த படமா இருந்தாலும் சரி எந்த ஹீரோவா இருந்தாலும் சரி யாரு கூட நடிச்சாருங்களே என்னுடைய வேலையை நான் கேட்டா இதை நான் யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்னா பெரும்பாலும் கவுண்டமணி சார்டை கற்றுக்கிட்டேன் அவர் யாராக இருந்தாலும் அந்த ஹீரோவாக இருந்தாலும் அவர் பாருங்க அப்படியே டாப் வாங்கியில் போயிட்டே இருப்பார் டாப் கியரை போட்டு அதே மாதிரி நாயர் சார் பண்ணுவார் பண்ணுவார் யாருன்னா சரி என்னுடைய வேலை கேட்டால் செய்யும் போது அங்கே என்ன அது கண்ணுக்கு ஓவர்டாக்கா தெரியும் இல்லை டேமேஷன் பண்ணுறாங்க தெரியும் என்னமோ தெரியும் அதை பத்தி என்னை பத்தி யாரு டேரக்டர் என்னை கூப்பிட்டு சொல்ல மாட்டாங்க பி வா சார் சொல்ல மாட்டாங்க யாரும் சொல்ல மாட்டாங்க நான் பாடு செய்கிற வேலையை செஞ்சுட்டு போயிடுவேன் அந்த படத்துல அந்த மாதிரி காட்சிகள் நிறையா இருக்கும் அதை சில நேரத்தில் என்ன செய்யறது இந்த மாப்பு வச்சு ஆப்பு இதெல்லாம் எல்லாமே அந்த கிரீட்டு பூராமே டைரக்ட் சார் தான் அதில் ரொம்ப எல்லா விஷயமும் அதை சொல்ல போனோம்னா எல்லா படத்தையும் டைரக்ட்டு தான் என்ன செய்வோம் நான் என்ன செய்வேன்னா அவங்க குழம்ப அப்படியே லேசா குழம்பு வச்சு கையில குத்துவாங்க ஏன் சாருங்க கொஞ்சோண்டு குழம்பு தாளிப்பேன் கடுகு போட்டு கொஞ்சம் தாளிச்சு கமகமன்னு கொடுக்குறதா என்னுடைய வேலை மட்டும் அடைய தப்பா சொன்னா கட்டா சொன்னாங்க நூறு நூறு சதவீதம் உண்மை ஏன்னா எந்த ஷார்ட்டும் வந்து ஒவ்வொரு ஷார்ட்லேயும் போராட வருது இந்த ஷார்ட்டில் என்ன இன்னும் காமெடி பண்ணலாம் இன்னும் என்ன எக்ஸ்ட்ரா ஏற்றலான்ட்டு இப்போ நீங்கள் இதில் குறிப்பாக பார்த்துருப்பீங்கள இந்த இடத்துல கொஞ்ச நேரம் கொஞ்சம் லேசம் டவுட்லேயே இருந்தோம் நாங்கள் என்ன கேள்வி மூஞ்சியை பார்த்தா வயசான மாதிரியே இருக்குது கையை பார்த்தா எங்கே இருக்குது மூஞ்சியை பார்த்தா வயசான மாதிரியே இருக்கு இதுக்கு என்ன கவுண்டர் கொடுப்பீங்க அப்போ டயரில் போய் நான் போய் சொன்னேன் ஆனால் இந்த மாதிரி அப்படின்னு நாங்கள் அசோசியேட்டர்லாம் சேர்ந்து இப்படி ஒரு டைலாக்கை போட்டுவோம் அப்படின்னு ஒன்று அவங்க ஒன்று ஓகேன்ட்டாங்க எனக்கு <laughs> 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 <Thank> <laughs> <laughs> என் பேர் சீனிவாசன் தேர்ட் இயர் படிக்கிறேன் என்னோட கேள்வி வடிவல் சார் சார் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் சார் நீங்க நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் பல படங்கள் நடிச்சிருக்கீங்க ஆனா நீங்க நகைச்சுவை நடிகரானது உங்களோட சாய்ஸா இல்ல டேரக்டரோட நடிகரானது உங்களோட சாய்ஸா இல்ல நான் வந்து இயற்கையிலே ரொம்ப சீரியஸாக தான் இருந்தேன் நான் என் குடும்பத்தில் கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி ரொம்ப சிரமப்பட்டு தான் உள்ளே வந்தேன் நகைச்சுவைங்கிறது என்னுடைய ஃப்ரெண்டோடு சேர்ந்து அடிக்கிற கூத்து அது அந்த கலாத்தாகவே எனக்கு வந்து தொழிலாக மாறிடுச்சு அதனால் அதை நான் கையில் எடுத்துக்கிட்டு இங்கே வந்தேன் ஆனால் சீரியஸ் தான் இந்த வாழ்க்கையில் ரொம்ப அனுபவிச்சிருக்கிறாங்க நகைச்சுவைங்கிறது வீட்டுக்கு வந்தால் வெளியே போனால் நகைச்சுவை வீட்டுக்குள்ளே வந்தால் கொஞ்சம் லேசாக ஃபேமிலியுடைய ஃபீல் இருக்கும் அதனால் அது ரெண்டுமே எனக்கு ரொம்ப உதவ ஆரம்பிச்சு இப்போ ஒரு கேள்வி ஞானத்தில் பாட்டு பாடுவேன் அதுவும் எனக்கு சினிமாவில் இளையராஜா வாய்ப்பு கொடுத்து பாட வச்சிட்டாரு அவருக்கு அப்புறம் ஏஆர் அம்மன்ட பாடினேன் தேவரமன்றை வந்து சீரியஸான கேட்டு கொடுத்தாரு அதுவும் எனக்கு சீரியஸில் ஜெயித்தேன் மாமன்னன் ஒரு புடம் வச்சு அதுலேயும் சீரியஸு இப்போ அதுக்கு முன்னே அதுக்கு பின்னால் இப்போ கேங்கர்ஸ்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு அதுக்கு அப்படி ஃபுல் ஆப்போசிட்டு ஆக ரெண்டுமே உடம்புல இருக்குது அதனால் ரெண்டுமே நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் ரொம்ப நன்றி சார் நன்றி நன்றி ப்ரோ கீழே

அவங்க பத்தி நீங்க ஒரு வார்த்தை சொன்னீனா என்ன சொல்வீங்கன்னு சொல்லுங்க சார். நடிகர் தெலகம் சிவாஜி கணேசன் சார் பத்தி சொல்லுங்க சார். நான் பேசிக்கலா புருச்சத்தூர் ரசிகர். அவர் படம் ரொம்ப பத்த சினிமாவுக்கு வருது வீனா. அவள ஓகே சார். நெக்ஸ்ட் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் பத்தி சொல்லுங்க சார். அவர் ரொம்ப திறந்த மேனேஜர். அவர் சொல்றதுல அழகா செஞ்சிடு போயுவாரே. யாரை போட்டு டிஸ்டர்ப பண்ண மாட்டாரு. அது வந்து ஒரு ஆன்மீகவாதி அவரு எல்லாருக்குமே அவரு பிடிக்கும் அவருக்கு எல்லாருமே நல்லா பேசுவார் அன்பா பழகுவார் ஓகே நெக்ஸ்ட் வந்து வந்து பிறவிலேயே கர்ப்பையிலே நடன ஆனவர் என்ன அப்படி அருமையான ஒரு பிறவி அவர் நல்ல ஒரு தெய்வ ஆன்மீகவாதி எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஆளு ஆமா பெரும்பாலும் அவர் தரையில ஆடி நான் பார்த்து இல்லைமா டாப்ல ஆடிதான் பார்த்திருங்க அவரை அப்படி ஒரு உலக பிறவி கலைஞர் அவர் அவரை பத்தி சொல்றதா இருந்தா நிறையா இருக்கு இதுக்கு மேலே இப்போதைக்கு போதும் சார் லாஸ்ட் கொஸ்டின் அவர் கூட அடுத்த காமினேஷன் சீக்கிரம் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் அவர் கூட சேர்ந்து நடிக்கிற மக்கள் ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க பெரிய எதிர்பார்ப்பீங்க அவர் அருமையான வந்து அதாவது இருக்குன்னே வந்தவர் என்ற திரையுலகத்தில் அருமையான அற்புதமான கலைஞன் அவர் கூட நடித்ததும் நடிக்க போறதுன்னு நினைக்க போய் பெருமையாக எனக்கு